வெல்கம் டு பலாகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்கப்பறம் கார் பார்த்தீங்கன்னா கோண்டா சிட்டி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கப்றம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கார் பார்த்தீங்கன்னா கோண்டாசிட்டி வி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் இதோட வீரியன் பார்த்தீங்கன்னா ஐடிடிஇசி அப்படிங்கிற வேரியன்ட்டு தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் ஒரு ரெண்டு கங்கந்த வண்டிக்கு ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான் இதுக்கு இன்சூரன்ஸ் மாட்டிங்கன்னா இல்லை காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லுவாங்க ரெட்டு சொல்லியிருக்காங்க குறைச்சு பேசி இந்த காரை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பவர் விண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அழகு குரூஸ் கண்ட்ரோல் வந்துடும் ரிமோட் லாக் வந்துடும் சீட் கவர்லாம் மறியா நீ குறை தான் போட்டுருக்கு டச் ஸ்க்ரீன் வந்துடும் ரூப் ஏசியும் வந்துடும் கார் பார்க்குற இடங்குற மாதிரி தான் தர்சன் கார் சீரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தெட்டு பிஎக்ஸ் இருபத்தேழு நாற்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர்ல தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் வேறையா ரெண்டு ஓனர் இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் விடியோக்கெலாம் பலகார சேனலில் சப்ஸ்கிரைப்ச்சிக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வெல்கம் டு பாலா கார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்கப் கார் பார்த்தீங்கன்னா கோண்டா சிட்டி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க பார்க்கப் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கார் பார்த்தீங்கன்னா கோண்டாசிட்டி வி மாடல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் இதோடய வீரியன்ட் பார்த்தீங்கன்னா ஐடிடிஇசி அப்படிங்கிற வீரியண்ட்டு தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் ஒரு இருக்காங்க அந்த வண்டிக்கு ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகியிருக்கு நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான் இதுக்கு இன்சூரன்ஸ் மாட்டிங்கன்னா இல்லை காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா ரெட்டு குறைக்க முன்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பவர் விண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அழகு குரூஸ் கண்ட்ரோல் வந்துடும் ரிமோட் லக் வந்துடும் சீட் மாதிரியா அன்னைக்கு குறை தான் போட்டுக்கு டச்சு ஸ்க்ரீன் வந்துடும் ரூப் ஏசியும் வந்துடும் கார் பார்க்குற மாதிரி தான் தர்சன் கார் சீரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தெட்டு பிஎக்ஸ் இருபத்தேழு நாற்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர்ல தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் வேறையா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பார்ப்பீங்களான்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் விடியோக்கலாம் பலகார சேனலில் சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்